லிஸ்யு பள்ளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். மகிழ்வு, குதூகலம், அன்பு பரிமாற்றம், நண்பர் உறவினர்களின் ஒருங்கிணைவு ஆகியவற்றின் சங்கமாக கிறிஸ்துமஸ் விழாவை கோவை சாய்பாபா காலனியில் அமைந்துள்ள லிஸ்யு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் டிசம்பர் பத்தாம் தேதி அன்று ஹோலி ஜாலி த்ரீ என்ற பெயரில் கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தது. அன்பு மற்றும் சமாதானத்தின் மணங்களை பள்ளி எங்கும் உற்சாகத்துடன் பரப்பிய இவ்விழாவிற்கு அருட்சகோதரி ரூபி வெர்கிஸ், ஆரோக்கிய மாதா துணை மண்டலம் கோவை அவர்கள் தலைமை வகித்தார். அவர் தனது தலைமை உரையில் ஒவ்வொரு நாளையும் கிறிஸ்துமஸ் தினமாக கொண்டாடுவதன் மூலம் உலக அமைதியும் சமாதானம் நிலைத்தோங்கும் என்றும், கிறிஸ்துமஸ் என்பது நேற்றைய தினத்தினிவு கனிவு, இன்றைய தினத்தில் உறுதி, நாளைய தினத்தில் நம்பிக்கை என்றும் புதிய கோணத்தில் விளக்கினார். விழாவில் டாக்டர் தீரஜ் பிரேம்குமார் சாமுவேல், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு பி ராகேஷ் மேனன், முன்னாள் மாணவ சங்க தலைவர் ஆகியோர்கள் பாராட்டுகளை வழங்கி சிறப்பித்தனர். தொடர்ந்து கிறிஸ்துமஸ் விழாவின் பெரும் மகிழ்வினை சிறப்பு விருந்தினர்கள் கேக் வெட்டியும் கிறிஸ்து பிறப்பின் மகிமையை மாணவர்களுக்கு நாடகத்தின் வழியாகவும் வெளிப்படுத்தினர். கிறிஸ்துமஸ் தாத்தா சாண்டா கிளாஸ் வேடம் அணிந்து மாணவரின் வருகை பள்ளி எங்கும் கிறிஸ்து பிறப்பின் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொண்டு வந்து சேர்த்தது. தொடக்கப்பள்ளி மாணவர்கள் பயன்பாடாக பொருட்களை பயன்பாட்டு பொருளாக்குதல் என்னும் கண்காட்சியை அமைத்து அதில் கிறிஸ்துமஸ் விழாவிற்கு தேவையான பரிசு பொருட்களை காட்சிப்படுத்தி பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தினர். விழாவின் நிறைவாக பள்ளி முதல்வர் அருட்தந்தை முனைவர் பால் தெக்னேத் அவர்கள் நன்றியுரையை வழங்கினார். அதில் அவர் பள்ளி பொன்விழா கொண்டாட்டத்தை சிறப்பாக நடத்த உறுதுணையாக இருந்த அனைவரையும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். லிஸ்யு பள்ளியின் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பங்கேற்ற ஒவ்வொருவரின் நினைவிலிருந்து நீங்காத விண்மீன் போல் ஜொலித்துக் கொண்டிருக்கும் விதமாக நிறைவுற்றது.